வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு இலங்கையின் செய்திகள் சூடு பிடித்திருக்கின்ற பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கொலையினுடைய சூத்திரதாரி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக கொழும்பு வர்த்தகர் பலரை மிரட்டி கப்பம் பெற்றதாக சொல்லப்படுகின்ற பஸ் லலித் என்று சொல்லப்படுகின்ற மற்றும் ஒருவர் இப்பொழுது துபாயிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலோடு கோத்தபாய ராஜபக்ச மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற சட்டவிரோத சொத்து சேர்ப்பு இப்பொழுது நீதிமன்றத்தால் அது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் கல்கிசை பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிற சட்டத்தரணிகளுக்கும் போலீசாருக்கும் இடையிலே இடம்பெற்ற அந்த பிணக்கு இப்பொழுது மற்றொரு கட்டத்தை எட்டியிருக்கிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். இத்தோடு மற்றும் பல செய்திகளும் இருக்கின்றன. இவை அனைத்தையும் ஆராய்கின்ற செய்தியாக இருக்கிறது. யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த பிப்ரவரி மாதம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒருவரை சுட்டு கொலை செய்த ஒரு சம்பவம். கனேமுல்ல சஞ்சீவ் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகத்தைச் சேர்ந்த ஒரு நபர் விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்த வேளையில் அங்கே நீதிமன்றத்துக்குள் வைத்து ஒருவர் துப்பாக்கியை சட்ட புத்தகத்துக்குள்ளே மறைத்து வைத்து கொலை செய்தார் என்று சொல்லப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னணியில் பிரதான சூத்திரதாரி என்று தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி இப்பொழுது நேபாளத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி இவர் நேபாளத்துக்கு சென்றார் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சம்பவம் இடம்பெற்றதன் பிற்பாடு இவர் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே ஜே கே போய் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரின் உதவியோடு பல லட்சம் ரூபாய் பணம் செலவழித்து இவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். இந்தியாவிலிருந்து பஸ் மற்றும் தொடருந்து வழியாக இவர் பயணங்களை மேற்கொண்டு நேபாளத்தில் இருக்கின்ற ஒரு ஒதுக்குப்புறமான கிராம பகுதியில் இருக்கின்ற ஒரு அடுக்குமாடி தொடரிலே இவர் தங்கியிருந்த வேளையிலே இலங்கை போலீசார் மற்றும் குற்றவியல் போலீசார், நேபாளத்தின் இருக்கின்ற குற்றவியல் போலீசார் போன்றவற்றின் உதவியோடு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் மாத்திரமல்ல, இவரோடு தங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இரண்டு பெண்கள், நான்கு ஆண்கள் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் ஒரு தமிழரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்ற கும்பல்கள் தப்பிச் சென்று அந்த நாட்டிலே தஞ்சமடைந்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த திட்டமானது சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சட்ட சர்வதேச சட்ட திட்டங்களை மதித்து அதன் அடிப்படையிலே இவர்கள் நாட்டுக்கு கொண்டு வர இருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை காவல்துறையின் பேச்சாளர் புட்லர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே வேளையில் இவர்கள் தொடர்பாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டவர் யார் என்று பார்த்தீர்களானால் மேற்கு வடக்கு குற்றத்தடுப்பு இயக்குனர் உதவி காவல்துறை இயக்குனர் லொகான் ஒலுகல தான் இந்த தகவல் இந்த திட்டத்தையும் ஒழுங்குபடுத்தி நடத்தியிருக்கிறார். தனது உதவியாளர்களோடு இவர் நேபாளத்துக்கு சென்று அங்கே விசாரணைகளை மேற்கொண்டு இவர்களை கைது செய்திருக்கிறார். இப்பொழுது தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்ற கெகல் பத்திர பத்மே இவர்கள் தங்கியிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் இவர்கள் எந்தெந்த இடங்களிலே தங்கியிருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலையும் விசாரணைகளின் போது தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. எப்பொழுது இவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்கின்ற தகவல் இதுவரை வெளியிடவில்லை. வெளிநாட்டு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக விதிமுறைகளை மதித்து அதன் அடிப்படையில் இவர்கள் இங்கே அழைத்து வரப்படுவார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது ஊடக பேச்சாளரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கதிர்காமத்திலே இருக்கின்ற ஒரு வீடு, இந்த வீட்டிற்கு ஜி ராஜபக்ச என்னும் பெயரிலே மின்சாரம் மற்றும் தண்ணிக்கான கட்டணங்கள் செலுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த வீடு யாருடையது என்பது தொடர்பாக ஒரு வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்ட வேளையில் தான் திடுக்கிடும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான ஒரு காணியை அபகரித்து கோத்தபாய ராஜபக்ச அந்த வீட்டினை கட்டியிருக்கிறார் என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கிறது. அதாவது நீர்ப்பாசன திணைக்களத்தின் அந்த காணியை அபகரித்தது மட்டுமல்லாமல் அதிலே ஒரு வீட்டை கட்டி அதற்குரிய பராமரிப்புகளையும் செய்து வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அந்த வீடு இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டு நீர்ப்பாசன திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், எங்கெங்கெல்லாம் இவர்கள் தங்களது வேலைகளை காட்டியிருக்கிறார்கள் என்று. சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கொழும்பில் இருக்கின்ற பிரபல வர்த்தகர்கள் பலரை கடத்தி கப்பம் பெறுதல், மிரட்டுதல், கொலை செய்தல் போன்ற சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற நபர் பஸ் லலித். பாருங்கள், பெக்கோ சமன், இப்பொழுது பஸ் லலித், எப்படியெல்லாம் பெயர்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இவர்களெல்லாம் பாதாள உலகைச் சேர்ந்த குற்ற கும்பல்களாக கருதப்படுகிறார்கள். இவ்வாறு இந்த பஸ் லலித் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு முஸ்லீம் வர்த்தகரின் கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றொரு வர்த்தகரையும் இவர் கொலை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் கப்பம் பெறுவதிலே மிகவும் கில்லாடியாக இருந்திருக்கிறார். லலித் கண்ணங்கர என்னும் பெயரை கொண்ட இந்த நபர் துபாயிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவர் தொலைபேசி மூலமாக வர்த்தகர்களை மிரட்டி பணம் பெறுகின்ற சம்பவங்களை மேற்கொண்டிருக்கிறார். பணம் கொடுக்காத வர்த்தகர்களை இவ்வாறு இவரால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் மீது ஐந்து கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட ஆள்கடத்தல்கள், கப்பம் பெறுதல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் இருந்து வந்திருக்கின்ற நிலையில் இவர் அண்மையிலே இவரது தாயாரின் இறப்பு வீட்டிற்கு ஆள் உருமாற்றம் செய்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு திரும்பவும் இவர் இந்தியா வழியாக தப்பி துபாய்க்கு சென்றிருக்கிறார் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இவரிடமும் இப்பொழுது தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன.
இதே வேளையில் இந்த சரத் பொன்சேகா தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள், சரத் பொன்சேகா அண்மையிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அதாவது தன்னிடம் குரல் பதிவு இருக்கிறது, ஒலிப்பதிவு இருக்கிறது, இவர்கள் தான் வெள்ளை கொடியோடு வந்தவர்களை சுடச் சொன்னார்கள், இவர்கள் விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார்கள் என்று பல்வேறுபட்ட சர்ச்சைகளை கிளப்பி வருகின்ற சரத் பொன்சேகா இவர் கூக்குரல் இடுகிறார். ஆனால் எதிர்த்தரப்பிலிருந்து எதுவித கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை என்று பார்த்தால் இப்பொழுது நாமல் ராஜபக்சே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில் அவர் ஒருவர் தான் இப்பொழுது இருக்கிறார். எனவே அவர் சொல்லியிருக்கின்ற பதில் எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், அவரிடம் ஒலிப்பதிவுகள் இருக்குமானால் தயவு செய்து அவற்றை காட்டுமாறு கேட்டிருக்கிறார். எனவே இப்பொழுது இந்த பிரச்சனைகள் வலுப்பெற்று வருகின்றன. சரத் பொன்சேகா தன்னிடம் இருக்கின்ற ஆதாரங்களை வெளிப்படுத்துவாரா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. உண்மையிலேயே சரத் பொன்சேகா தன்னிடம் இருக்கின்ற ஆதாரங்களை வெளிப்படுத்துவார் என்றே பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இவை இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றன. வெள்ளை கொடியோடு வந்தவர்களை கொலை செய்வது என்பது ஒரு யுத்த நிறுத்த மீறல். அதாவது போர் இடம்பெறுகின்ற இடங்களில் பயண கைதிகளாக அல்லது சரணடைபவர்களை காப்பாற்ற வேண்டியது எதிர்த்தரப்பின் செயலாக இருக்கின்ற வேளையில் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பது பெரும் பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. எனவே அதற்கு உத்தரவிட்டவர்கள், அதனை செயற்படுத்தியவர்கள் மீது நிச்சயமாக விசாரணைகள் இடம்பெறும் என்பதாகவே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மையிலே இந்த கல்கிசை பகுதியிலே ஒரு வழக்கறிஞர் மற்றும் போலீசாருக்கு இடையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு தகராறு, அதன் பயனாக அந்த போலீசார் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், அந்த சட்டத்தரணிக்கு எதிராக இப்பொழுது சட்டம் பாய இருக்கிறது. அவர் கைது செய்யப்பட இருக்கிறார் என்கிற தகவல் இப்பொழுது போலீஸ் தரப்பால் வெளியிடப்பட்டிருக்கிறது. மூவர் அடங்கிய விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் வழக்கறிஞர் வன்னிநாயக்க குணவர்த்தன கைது செய்யப்பட இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை வூட்லர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே மிக விரைவிலே இந்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது சட்டவாளர்களுக்கு எதிராக இப்பொழுது பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு போலீஸ் அதிகாரிக்கு எதிராக இவ்வாறு தகாத வார்த்தை பிரயோகங்கள் இந்த சட்டத்தரணிகள் தரப்பிலிருந்து பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவல் இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்கிற தகவல் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இந்த சங்குப்பட்டி பாலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இரண்டு பிள்ளைகளின் தாயார் தொடர்பான பிரச்சனை இன்னும் தீர்ந்த பாடாக இல்லை. குற்றவாளிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த பெண் ஒன்றில் நகைக்காக கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். உயிரோடு இருக்கின்ற வேளையிலே அவர் மீது அந்த எரியக்கூடிய ஒரு திரவம் ஊற்றப்பட்டிருப்பதாகவே இப்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் மூச்சு திணறி, அதாவது நீர் உட்புகுந்ததாலே அவர் இறந்திருக்கிறார் என்கிற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அந்த பெண் இறந்து ஒரு மணித்தியாலத்தில் அதே இடத்தில் மற்றும் ஒரு பெண் இன்னும் ஒரு நபரோடு மோட்டார் சைக்கிளில் ஏறிச் செல்கின்ற வீடியோ காட்சி பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பது. எனவே இவை தொடர்பாக தயவு செய்து பெற்றோர் உங்கள் பிள்ளைகள் மற்றும் பெண்கள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு போலீஸ் தரப்பால் கேட்கப்பட்டிருக்கிறது. யார் என்று தெரியாத நபர்களோடு இப்பொழுது பெண் பிள்ளைகள் ஏறிச் செல்வதும் இவ்வாறு அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கண்ட இடங்களிலே கொலை செய்யப்பட்டு வீசப்படுகின்ற சம்பவங்களும் இப்பொழுது அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக தெரிவித்து, அதாவது வயது வந்தவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக தெரிவித்து மோசடிகளில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அறுபத்தெட்டு வயதான இந்த நபர் அறுபது மற்றும் ஐம்பத்தி எட்டு வயதுக்குட்பட்ட நபர்களை துபாய் நாட்டிலே வேலை பெற்று தருவதாக தெரிவித்து அவர்களை விசிட்டிங் விசாவிலே துபாய்க்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அங்கே சென்ற நபர்கள் எந்த விதமான வேலைகளும் இல்லாது அலைந்து திரிந்து பின்னர் மீண்டும் நாடு திரும்பி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலே இப்பொழுது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து இந்த வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான ஆவணங்கள் பல கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் பல்வேறுபட்ட நிதி இவர் மூலம் மோசடிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாண பகுதியிலே பல மில்லியன் ரூபாய் பணத்தை மோசடி செய்த நபர் ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு பதினான்கு நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த மேற்படி நபர் வெளிநாடு அனுப்புவதாக தெரிவித்து வவுனியாவில் நான்கு பேரிடமும் யாழ்ப்பாணத்தில் ஆறு பேரிடமும் பணம் பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இப்பொழுது அந்த நபர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.